ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு விடுகதை சொல்ல போறேன். அந்த விடுகதைக்கான விடையை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? கேட்கலாமா? நாம் சிரித்தால் அதுவும் சிரித்திடுமே, நாம் அழுதால் அதுவும் அழுதிடுமே. என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்லையா? கீழே விழுந்தால் உடைந்திடுமே.
நான் சொல்றேன், முகம் பார்க்கும் கண்ணாடி.
சரியா சொல்லிட்டீங்க. இந்த கண்ணாடியை வச்சு நாம ஒரு ஜாலியான பாட்டு பாடலாம் வாங்க. மெத்த பெரிய கண்ணாடி வீட்டில் என்னிடம் இருக்கிறது, நித்தம் நித்தம் அதன் முன்னால் நின்றே அழகு பார்த்திடுவேன். எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே, எப்படி எப்படி செய்தாலும் என் போல் அதுவும் செய்திடுமே. நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே, நன்மை செய்தால் நன்மைதான் நம்மை நாடி வந்திடுமே. என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நம்ம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.